ஆல் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம tnpscக்கு ரிலேட்டடாக போட்ட வீடியோவில் என்ன வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த அறநூல்கள் தொடர்பான வீடியோக்கள் தான் போட்டிருந்தோம். லைவ் செஷனாக நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அறநூல்கள் தொடர்பான செய்திகள்னு சொல்லிட்டு நமக்கு tnpscயில் கொடுத்த டாபிக் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, naladiyar, அதுக்கப்புறமா நான்மணி கடிகை, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா முதுமொழி காஞ்சி, அதுக்கப்புறமா பழமொழி 400, பழமொழி 400க்கு அப்புறம் திரிகடுகம், திரிகடுகம்க்கு அப்புறமா இன்னா 40, இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருந்தாங்க, ஏலாதிக்கு அப்புறம் ஔவையார் பாடல்கள். இது எல்லாமே வந்து நமக்கு tnpscயில் கொடுத்த டாபிக்ஸ். இதுக்கு ரிலேட்டடாக நம்ம புக்கில் இருக்க விஷயங்களும் புக்கில் இல்லாத விஷயங்களும் என்ன என்னன்னு சொல்லிட்டு நம்ம லைவ் கிளாஸில் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அதை எப்போவுமே நம்ம லைவ் போட்டதை எப்போவுமே ஒரு ரெக்கார்டட் வீடியோவாக போடுறது நம்ம சேனலில் இருக்க வழக்கம். ஏன்னா லைவ் வந்து 1 hour அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போகும். ஆனால் ரெக்கார்டட் வீடியோ மேக்ஸிமம் உங்களுக்கு 20 மினிட்ஸில் முடிஞ்சிடும். அதனால இதை ரிவிஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலான்றதுக்காக நம்ம போடுவோம். ஃபஸ்ட்டு naladiyar தொடர்பாக என்னென்ன விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அறம் தொடர்பான நூல்களில் காமனாக இருக்க ஒரு விஷயங்கள் எல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. எல்லாமே வெண்பாவால் இயற்றப்பட்டது. எல்லாமே 4ஆம் நூற்றாண்டுலேயும் 5ஆம் நூற்றாண்டுலேயும் இயற்றப்பட்ட பாடல். இது காமனான விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு naladiyar அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது 4 அடிகளை கொண்ட, அப்போ naladiyar 4 அடிகள் கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இது வெண்பா வகையை சேர்ந்தது. இப்போ naladiyar அப்படின்னும் போது அதில் 400 பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா? அது சமண முனிவர்கள் நிறைய பேரால் இயற்றப்பட்டு ஒரு தொகுப்பாக எடுத்து வச்ச பாடல். இதை நாலடி 400 அப்படின்ற ஒரு பொது பெயராலையும் வேளாண் வேதம் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயராலையும் அழைக்கப்படுது. வேளாண் வேதம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய இடத்துல ரிப்பீட்டடாக கேட்ட ஒரு கொஸ்டின். தமிழ் நீதி நூலான திருக்குறள், அதாவது தமிழுக்கு பெருமை சேர்க்கிறது அப்படின்னா திருக்குறள் கண்டிப்பாக அதில் இருக்கும். திருக்குறள் தான் முதன்மையாக இருக்கும். உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு இணையாக பேசப்படுற இன்னொரு நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம naladiyar. 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே, இந்த மாதிரி ஒரே முக்கியமா இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கோட் வேர்ட் வச்சு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஒரே தொகை நூல் இதுதான். முத்தரையர் அப்படின்னு சொல்கிற ஒருத்தரை பற்றின ஒரு பிரிவினர், அவங்கள பற்றி இந்த பாடல்களில் அதிகமாக சொல்கிறாங்க. இந்நூல், அதாவது naladiyar, இந்நூல்னு நம்ம இங்கே எதை சொல்கிறோம், naladiyar. இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஓகேங்களா? திருக்குறள் மாதிரியே நாலடியார்லையும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்ட்டு 3 பிரிவுகள் இருக்கு. நான் திருக்குறள் 2 அடிகளில் சொல்லும் போது naladiyar அந்த விஷயத்த 4 அடிகளில் சொல்லுது. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் வந்து ஒரே ஒரு ஆசிரியரால் இயற்றப்பட்டது. ஆனால் naladiyar நிறைய முனிவர்கள், சமண முனிவர் 400 பேர் பாடிய வெண்பாக்களின் தொகுப்பு. நாலடியாரை தொகுத்து அதுக்கு அதிகாரம் கொடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுமனார்.
இதை முப்பாலா பகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்மர். இயற்றப்பட்ட காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கம் மருவிய காலம். அதாவது 250ன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்திருக்கும். நாலடியாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற ஒரு சில பெருமையான அடிகள், மேற்கோள் காட்டி சொல்லப்படுற அடிகள் என்னன்னா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதுல நாலும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொல்றது நாலடியார். இரண்டும்ன்றது நமக்கே தெரியும், அது திருக்குறளை சொல்றது. சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூற்றுகள் திருக்குறளுக்கு இணையா நாலடியாரை சொல்றாங்க. இப்போ நாலடியாருடைய பாடல்கள் 400 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இதை எப்படி செக்ரிகேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது முக்கியமான விஷயம். கடவுள் வாழ்த்து ஒன்னே ஒன்று தான் இருக்கும், பொதுவாகவே எல்லாத்துலேயும் ஒன்று தான் இருக்கும். 13 அதிகாரங்கள் அறத்துப்பாலுக்கு, அதாவது 130 பாடல்கள். 26 அதிகாரங்கள் பொருட்பாலுக்கு, அதாவது 260 பாடல்கள். காமத்துப்பாலுக்கு ஒரே ஒரு அதிகாரம் 10 பாடல்கள், மொத்தமாக 400 பாடல்கள். இப்படி இதை பிரிச்சிருக்காங்க. நாலடியாரை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டண்டாக கேட்ட ஒரு கொஷின் என்னன்னா, வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் இன்னொரு நூல் அது நாலடியார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். அடுத்து நான்மணிக்கடிகைக்குள்ளே போகிறோம்னா, நான்மணிக்கடிகையும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதுவும் ஒரு நீதி நூல். பொதுவாகவே இந்த மாதிரி நீதி நூல், அறநூல் இதெல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்களுக்குள்ளே தான் வரும். சரிங்களா? விளம்பி நாகனார் அப்படின்ற ஒரே ஒரு புலவர் தான் இதை இயற்றிருக்காரு. 101 பாடல்கள் இதில் இருக்கு. ஒரு ஒரு பாடலும் இதுவும் 4 அடிகளால தான் இருக்கு. அதாவது நான் மணி கடிகை, 4 மணியான பொருள்களை தரும். இவன் ரொம்ப மணியான பையன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, செல்லமா, அவ்வளோ சிறப்பு. அதாவது 4 மணி போல இருக்குமா தொகுக்கப்பட்டு சொல்லப்படுறனால இது அப்படி ஒரு பெயர் பெற்றிருக்கு. இதில் மொத்தம் மேலே நம்ம பார்த்தோம் 101 பாடல், இந்த இடத்துல 104 பாடல். அதாவது இப்போ நம்ம ஒரு விஷயம் புக்கில் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி படிக்கிறோன்னா ஒரு ஒரு வெப்சைட் ஒரு ஒரு விஷயத்த சொல்லும். அதில் கன்க்ளூஷன் பண்ணி எது எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இதில் 104 அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்கன்னா, இதில் அதாவது இந்த நான்மணி கடிகையில் மட்டும்தான் 2 கடவுள் வாழ்த்து பாடல் இருக்குது. சரிங்களா? அப்போ 101 பாடல். இன்னும் ஒரு பாட்டு என்ன கான்செப்ட்னு தெரியல, பட் இப்படி தான் விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த நாலடியாரில் இருக்க நான்மணிக்கடிகையில் இருக்க 2 பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு நம்ம ஜியு போப். இது 4ஆம் நூற்றாண்டுல இயற்றப்பட்டது. ஓகேங்களா? இதோடைய ஆசிரியர் அவருடைய பெயர் வந்து நாகனார் தான். விளம்பி அப்படின்ற ஊர்ல பிறந்திருக்கனால இவருக்கு விளம்பி நாகனார் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்திருக்கு. இந்த நான்மணிக்கடிகைக்கு உரையாசிரியர் மற்றும் பேராசிரியர், அதாவது பழைய நீங்கள் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பழையன்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கும் போது அவள் புதுசாக இன்னொரு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பழைய உரையாசிரியர் பேராசிரியர் நச்சினார்க்கினியர். இப்போ தற்போதைய உரையாசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை. இதில் கீழ்கணக்கு நூல்கள்லையே 2 கடவுள் வாழ்த்து பாடல் கொண்ட ஒரே நூல் நான்மணிக்கடிகை. ஓகே, அதாவது இந்த கடவுள் வாழ்த்து பாடல் வந்து திருமாலை பற்றி இருக்கு, அதாவது பெருமாளை பற்றி இருக்கனால இவர் ஒரு வைணவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதில் நாலடி நான்மணிக்கடிகைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற ஒரு சில முக்கியமான அடிகள். யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி, இந்நிலத்தை மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னெடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல், இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா போழ்த்தத்து வல்லன்மை குற்றம், ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல், கொண்டானிற் சிறந்த கேளிர் பிறர் இல், மனைவிக்கு விளக்கம் மடவாள், மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வர்க்கு விளக்கம் கல்வி, கல்விக்கு இலக்கம் புகழ் சால் உணர்வு. ஸோ இது நான்மணிக்கடிகையான பொதுவான குறிப்பு. இந்த நாலடியாருக்கும் நான்மணிக்கடிகையிலையுமே இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்க புக்கில் எந்த ஒரு பாடலும் இல்லை. அப்போது ப்ரீவியஸ் புக்கில் இருக்கா நீங்கள் கேட்கலாம். இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணலை. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி இது மதுரை கூடலூர் கிழார் இவரால் இயற்றப்பட்ட ஒரு நூல். முதுமொழி அப்படின்னாலே நமக்கு தெரியும், பழமையான மொழி, பழமொழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பொருளை தான் இது கொடுக்குது. மூதுரை, முதுசொல் அப்படின்றதும் இந்த மாதிரி இந்த முதுமொழி காஞ்சிக்கு பொருள் தரலாம். ஆக்சுவலாக காஞ்சி அப்படின்றது எதுக்காக வந்தது அப்படின்னா, காஞ்சி என்பது காஞ்சி திணையில் தொல்காப்பியம் காட்டும் ஒரு திணை, ஒரு துறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சிக்கு சொல்லப்படுற வேறு பெயர்கள் அறவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி. இது ரெண்டுமே முதுமொழி காஞ்சிக்கு சொல்லப்படுற சிறப்பு பெயர்கள். கழிந்தோர் ஒழிந்தோருக்கு காட்டிய முறைமை அப்படின்னு சொல்லிட்டு இதை விளக்குறாங்க. கழிந்தோர் எனக்கு ஏற்கனவே இது மூலமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இது இது செய்யணும், இது இது செய்யக்கூடாது அப்படின்றது அந்த வரிக்கான மீனிங். ஓகேங்களா? இந்நூல் இயற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலமான. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்கள் முழுக்க முழுக்க 2ஆம் நூற்றாண்டு, 3ஆம் நூற்றாண்டு, 4ஆம் நூற்றாண்டு, 5ஆம் நூற்றாண்டு. அதில் நமக்கு அமைஞ்சிருக்க பாடல் 4ஆம் நூற்றாண்டுலேருந்தும் 5ஆம் நூற்றாண்டுலேருந்தும் கொடுக்கப்பட்ட ஒரு சிலபஸ் தான். சரிங்களா? இப்போ நம்ம ப்ரீவியஸாக 4 பார்த்தோம். இப்போ முதுமொழி காஞ்சி வந்து திருப்பி 5ஆம் நூற்றாண்டில் வந்திருக்கு. 10 பாடல்களை கொண்ட பதிகம் 10. சரிங்களா? 10 பாடல்களை கொண்ட பதிகம் 10 கொண்டது. அது என்ன 10 பாடல்கள், அது என்ன 10 பதிகம் அப்படின்னா, ஒரு ஒரு பதிகத்துக்கும் ஒரு ஒரு பெயர் வச்சுருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். அதாவது மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது. ஒவ்வொரு பதிகமும் ஆர்கலி உலகத்து மக்களுக்கு எல்லாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? எல்லா பாட்டும் அப்படிதான்.
ஓரடி பாடல்கள் 10 ஒவ்வொன்றிலும், அடுத்து ஓரடி பாடல்கள் 10 ஒவ்வொன்றிலும் தாழிசை போல அடுக்கி வருதான், நேருக்கு நேராகவே வருதான் மீனிங். இந்நூல் அறவுரை கோவை, இதோடைய சிறப்பு பேர் நம்ம மேலே பார்த்தோம்ல. 18 நூல்களின் தொகுப்பான, அதாவது 18 கீழ்கணக்கு நூல்கள்லேயே மிக சிறிய நூல் இதுதான். சரிங்களா? முதுமொழி காஞ்சி தான். 10 அடிகளை கொண்ட ஒவ்வொரு 10க்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. என்னன்னா சிறப்பு 10, அறிவு 10, பழியா 10, துவ்வா 10, அல்ல 10, இல்ல 10, பொய் 10, எளிய 10, நல் கூர்ந்த 10, தண்டா 10. இதெல்லாம் அது அதுக்குன்னு சொல்லப்படுற பெயர்கள். இப்போ நம்ம பார்த்தோம்ல, திருக்குறள்ல இருக்குது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அப்போ அறத்துப்பால்னா அதுக்குன்னு சொல்லப்படுற அறக்கருத்துக்கள், பொருட்பால்னா இந்த உலகத்தில் எப்படி வாழணும் அப்படின்றது, காமத்துப்பால் வந்து ஒரு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கணும், அதுக்கும் இதோட மேட்ச் பண்ணிக்கோங்க. அப்போ சிறந்த பத்துனா ஏதோ சிறப்பான ஒரு சில பொருட்களை அதில் தரப்போகிறாங்க, அந்த மாதிரி ஒரு செக்ரிகேஷன் பண்ணி பேர் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 10 பாட்டுக்குன்னு சொல்லப்படுற ஒரு சிறந்த மேற்கோள் காட்டி சொல்லப்படுற முக்கியமான அடிகள், இந்த அடிகள் எல்லாம் கேட்கலாம் கொஸ்டினில், ப்ரீவியஸாக கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுற அடிகள். மேதையின் சிறந்ததென்று கற்றது மறவாமை, கழி தருக்கண்மை பேடியின் துவ்வாது. கொஞ்சம் எனக்கு இது மீனிங் புரியல, அதனால அடுத்தடுத்ததுக்கு வந்து பொருளும் சேர்த்து எழுதிக்கிட்டேன். என்னன்னா, நான் இல் வாழ்க்கை பசித்தலின் துவ்வாது. நான்னா வெட்கம், வெட்கத்தை விட்டு பசி நீங்கினாலும் அது பசி நீங்காததை போன்றதாகும். இது அல்ல பத்திலிருந்து எடுத்தப்பட்ட ஒரு லைன். ஈரம் அல்லாதது கிளை நட்பு அன்று. ஈரம்னா இந்த இடத்துல அன்பு சொல்றாங்க, ஒரு மனசுல ஒரு ஈரமே இல்லை அப்படி சொல்லுவோம்ல, அந்த ஈரம். அன்பில்லாத தொடர்பு உறவுமாகாது நட்புமாகாது. அறத்து ஆற்றின் ஈயாதது ஈகை அன்று. நல்ல வழியில் வராத செல்வத்தை கொடுப்பது தர்மமாகாது. ஸோ இது முதுமொழி காஞ்சிலிருந்து சொல்லப்படுற முக்கியமான வாடிகள். அதுக்கப்புறமா பழமொழி 400. பழமொழி 400 நம்ம புக்கில் இருக்கு. பழமொழி 400உடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்றுரை அரையனார். இதில் முன்றுரை அப்படின்னு சொல்லப்படுறது அவருடைய ஊர், அரையன் அப்படின்னு சொல்லப்படுறது அவருடைய அப்படின்னு ஒரு பட்டம் பெற்றிருக்கார். இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். இதில் 400 பாடல்களை எழுதியிருக்காரு. அந்த 400 பாடல்களும் வெண்பாவால ஆனது. பழமொழி 400 வெண்பாவால ஆனது. ஒரு கதையோ வரலாறோ அது ஒரு விஷயத்த சொல்லி கடைசியில் அதில் அதுக்கு ரிலேட்டடாக ஒரு பழமொழி வச்சு பாடல் எழுதியிருப்பாங்க. இப்படி தான் இருக்கும். அதான் பழமொழி 400. இதுக்கு சொல்லப்படுற வேறு சில பெயர்கள் பழமொழி, சொல்வாக்கு, முதுமொழி, உலக வசனம். சரிங்களா? மேற்கோள் காட்டி சொல்லப்படுற முக்கியமான அடிகள்: அணியெல்லாம் ஆடையின் பின், கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலின் கேட்டலை நன்று, குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல், திங்களை நாய் குரைத்தற்று, நுணலும் தன்வாயால் கெடும். பொதுவான குறிப்புகள். இப்போ பழமொழி 400 அப்படின்னா பொதுவாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும். இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று.
அதாவது முப்பெரும் அறநூல்கள் அப்படின்னு சொல்லப்படுற நூல்களில் இது ஒன்று. அதில் ஃபஸ்ட்டு திருக்குறள், ரெண்டாவது naladiyar, மூணாவது பழமொழி நானூறு. தொல்காப்பியர் இந்த பழமொழியை முதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பழமொழி அப்படின்ற ஒரு சொல் முதன் முதல்ல அகநானூறுல தான் இருக்கு. இந்நூலை பதிப்பித்தவர் செல்வ கேசவராய சேகர முதலியார். இது நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இவ்வளோ பெரிய பேர் பழமொழி நானூறு கிட்ட தான் இருக்குது. செல்வ கேசவராய முதலியார் பழமொழி நானூறை பதிப்பித்தவர். அதுக்கு உரை எழுதியவர் யாரு அப்படின்னா திருநாராயண ஐயங்காரர். 18 கீழ்கணக்கு நூல்களுள் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறும் நூல் இந்த பழமொழி நானூறு தான். பழமொழின்னா அப்படி தானே, ஒரு கதை சொல்லி தானே அதுக்கான கன்க்ளூஷன் கொடுப்பாங்க. அப்படி வச்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். பழமொழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைந்த முதல் நூல் இதுதான். அடுத்து இந்த நூலை எப்படி பகுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த நூலில் மொத்தம் 5 பிரிவுகள் இருக்கு, 34 இயல்கள் இருக்கு. ஓகேங்களா? இது எப்படி பிரிச்சிருக்காங்க? பிரிவு 1 எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கல்விக்கும் ஒழுக்கத்துக்கும் தான் எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. கல்வி, ஒழுக்கம், புகழ் இதை வச்சு 9 இயல்கள் வச்சிருக்காங்க. பிரிவு 2ல சான்றோர் நட்பின் இயல்பு பற்றியது 7 யூனிட் இருக்கு. பிரிவு 3ல முயற்சி பொருள் பற்றியது, இது 8 யூனிட்ஸ் இருக்கு. பிரிவு 4ல அரசர் அமைச்சர் பாடல் பற்றியது 6 இயல்களா இருக்கு. பிரிவு 5ல இல்வாழ்க்கை உறவினர் வீடு நெறி பற்றியது 4 யூனிட்ஸ் இருக்கு. ஸோ இப்படி தான் இந்த நூலை பிரிச்சிருக்காங்க. 7th standard Tamil புக்கில் விருந்தோம்பல் அப்படின்ற தலைப்பில் இந்த பழமொழி நானூறுடைய பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது மனப்பாட பாடலாக இருக்குது, அதனால இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் படிச்சுக்கலாம். இது வந்து 7th standard புக்கில் இருக்குது. நீங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா அந்த புக்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். வீடியோலேயே பார்க்குறேன் அப்படின்னாலும் ஓகே. எக்ஸ்பிளனேஷன்லாம் வேணாம், ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து நமக்கு அந்த லெசன் தான் வேணும், ரீட் பண்ணுறேன். மாரியொன்று என்று வறண்டிருந்த காலத்தும், மழையே இல்லாமல் வறண்டு போயிருந்த காலத்துலேயும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கிலால் ஒன்றுரா முன்றிலோ இல். இதில் ஒன்றுரா முன்றிலோ இல்லுன்றது தான் பழமொழி. படிக்கும் போதே புரிஞ்சிருக்கும். இதில் புக்கில் இருக்க விஷயங்கள் என்னென்னா, இவர் 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மீதியெல்லாம் நம்ம பார்த்ததே தான். திரிகடுகம், திரிகடுகத்தை பற்றி பாடல் இந்த புக்கில் இல்லை, சரிங்களா? இதோடைய ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவரை பற்றி நன்னூல் பாயிரத்தில் ஒரு குறிப்பு இருக்குது. நான் இவரை பற்றி பாயிரம்ல ஒரு குறிப்பு என்னன்னா, செரு அடுத்தோர் நல்லாதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ இவர் ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. ஒரு இந்த அடி மூலமாக சொல்கிறாங்க. பாடல்கள் மொத்தம் 100. இங்கே என்ன +1 அப்படின்னா அந்த 1ன்றது கடவுள் வாழ்த்து பாடல். இதுவும் வெண்பாவால ஆனது. திரிகடுகம் பெயர் காரணம் நிறைய இடத்துல படிச்சிருப்போம். திரிகடுகம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3 உடல் நோயை போக்கும். அதே போல திரிகடுகத்துல இருக்க 3 கருத்துக்களும் நம்மளுடைய உள்ளத்துல இருக்க நோயை போக்கும். பாடலை படிச்சா மனசு சரியாகும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. திரி அப்படின்றது 3, கடுகம் அப்படின்றது காரமான பொருள், நமக்கே தெரியும்.
இப்போ நான் அது சொன்னது அதே தான். இந்த நூலில் கடவுள் வாழ்த்து பாடலாக திருமாலை பற்றி இருக்கு. ஒவ்வொரு பாடல்லையும் இம்மூன்றும் இம்மூவர் அப்படின்ற ஒரு சொல் வருது. மருந்தின் பெயரால் பெற்ற நூல் இது. அதாவது இப்போ எப்படி இந்த நூல் இந்த பாடலை பிரிக்கிறாங்க அப்படின்னா, 66 பாடல்கள் எது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. 34 பாடல்கள் எது தீமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. 35 பாடல்கள் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லுது. இப்படிதான் இந்த பாடல்களை பிரிச்சிருக்காங்க. 300 அறக்கருத்துக்கள் இந்த நூலில் இருக்கு. அதாவது 300 பாடல் பார்த்தோம். ஒரு ஒரு பாடல்லையும் 3 3 கருத்து, ஸோ 300 கருத்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதில் சொல்லப்படுற முக்கிய அடிகள். நெஞ்சம் அடங்குதல் வீடாகும், வேளாண் என்பான் விருந்திருக்க உண்ணாதான், தாளாளன் என்பான் கடன்பட வாழாதான், நிறை நெஞ்சம் உடையானை நல்குரவு அஞ்சும், நட்பின் கொழுநனை பொய் வழங்கின் இல்லாகும், கொண்டால் குறிப்பறிவால் பொண்டாட்டி. இன்ன 40 இதோடைய ஆசிரியர் கபிலர். கபிலர் இதுவும் வெண்பாவால ஆனது. இது 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கண்டினியூஸாக இந்த 4ஆம் நூற்றாண்டு தான் பார்த்துட்டு இருக்கோம். பாடல்கள் 40 இருக்கு. ஒன்று இந்த கடவுள் வாழ்த்து பாடல். கடவுள் வாழ்த்துல சிவன், பலராமன், திருமால், முருகன் எல்லார பற்றியும் சொல்லிட்டாங்க. அப்போ இது ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவர். அதாவது எல்லா எப்படி சொல்றது, சிவன் தான் பெருசு, எங்க திருமால் தான் பெருசு அப்படின்ற காலம் இல்லை அது. அதுக்கும் முன்னாடியான காலம். இது துன்பம் கொடுக்கும் செயல்கள் எது எது அப்படின்றத தொகுத்து கூறும் நூல். இந்த பாடல் கபிலரால இயற்றப்பட்டதுன்னு பார்த்தோம். ஆனால் சங்க காலத்தில் மொத்தம் 5 கபிலர்கள் இருந்திருக்காங்க. அப்போது சங்க கால கபிலரும் இவரும் வேறு வேறுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நூலில் 164 இன்னாத செயல்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 5 கபிலர்னு சொல்லிட்டு சொன்னோம்ல, பாரி மன்னனை மட்டும் பாடிய கபிலர் ஒருத்தர் இருக்கார், அவர் சங்க காலத்து கபிலர். இந்த இன்னா 40 பாடிய கபிலர் ஒருத்தர். 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவநாயர். 12 பாட்டில் சில பாடல்களை பாடிய கபிலர். அகவற்பா பாடிய கபிலர். ஸோ ஔவையார் போலவே கபிலரும் அப்போ நிறைய இருந்திருக்காங்க. அடுத்து சிறுபஞ்ச மூலத்துக்கு வரலாம். சிறுபஞ்ச மூலம் நம்ம புக்கில் இருக்குது. அப்போ நம்ம சிறுபஞ்ச மூலத்தை கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். கண் வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு சொல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண் வனப்பு கேட்டார் நன்றென்றால் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்னென்றல் வனப்பு. ஸோ சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் யாருன்னா காரியாசான். சரிங்களா? இப்போ இது ஒரு மனப்பாட பாடலாக இருக்குன்னும் போது அதை நம்ம கொஞ்சம் படிச்சுக்கணும். அதே மாதிரி 9th standard Tamil புக்கில் இருக்குன்னும் போது இன்னும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். ஏன்னா பெரிய கிளாஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக நம்ம பார்த்த எந்த அறநூல்களும் அந்த அளவுக்கு புக்கில் இல்லை. இது இருக்குன்னும் போது, அதுவும் இது மனப்பாட பாடலாக இருக்குன்னும் போது நம்ம கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார், மூவாது மூத்தவர் நூல் வல்லார், தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை சொல்லும் உணர்வு.
அதாவது பூக்காமலே சில மரங்கள் காய்க்கும். அதே போலதான் நன்மை தீமைகளை நன்னா எனக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கு ரொம்ப வயசாகணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு அனுபவம் இருந்தாலே போதும். அதே தான் மேதையர் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வார். இதில் பயின்று வர அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. இந்த நூலை பற்றி சிறுபஞ்ச மூலம்னா என்ன அப்படின்றத பற்றி புக்கில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சங்க இலக்கியங்களை தொடர்ந்து, அதாவது சங்க இலக்கியங்களுக்கு அப்புறமா தான் நீதி நூல்கள் வந்துச்சு. இந்த நீதி நூல்கள் எல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்களாக தொகுக்கப்பட்டுச்சு. அதில் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். இவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்காங்க. அதாவது சிறு பஞ்சன்னா 5 தெரியும், மூலம்னா அதுதான் மூலம், அதுலேருந்து தான் எல்லாம் உருவாகும். அப்போ அது ஒரு வேர், சிறிய வேர்கள் அப்படின்றது அதோடைய பொருள். அதாவது கண்டங்கத்திரி, சிறு வழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இதெல்லாமே மருந்து, இது உடல் நோயை போக்கும். அதே மாதிரி இந்த பாடல்களில் இருக்க ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களுடைய அறியாமையை போக்கி அவங்களுடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துவனவா அமையும். இந்த பாடல்கள் நன்மை தருவன எது, தீமை தருவன எது, நகைப்புக்கு உரியன எது அப்படின்ற வகையில் செக்ரிகேஷன் பண்ணி எழுதியிருக்காங்க. இதில் சிறுபஞ்சமூலத்துடைய ஆசிரியர் காரியாசான். இவர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணவர். சரிங்களா? காரி அப்படின்றது தான் அவருடைய பெயர். ஆசான் அப்படின்னா ஆசிரியர், காரி ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா அவங்கள. நெக்ஸ்ட்டு இது பாயிரச் செய்யுள். அதாவது ஒரு பாயிரச் செய்யுள் இவரை எப்படி சிறப்பிக்குதுன்னா, மாக்காரியாசான் ரொம்ப சிறப்பான ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புத்தகத்தில் இல்லாத குறிப்புகள் எது? இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். கனிமேதாவியாரும் இவரும் ஒரே சாலை மாணக்கர் ஆவார். ஒரே சாலை மாணக்கர்னா ரெண்டு பேரும் ஒரே காலத்தை சேர்ந்தவங்க தான். யார் இந்த கனிமேதாவியார்? அவர் தான் ஏலாதியை இயற்றினவர். நெக்ஸ்ட் அங்கே போகலாம். அதாவது கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்கள் இதில் இருக்கு. ஏலாதியை இயற்றியவர் கனிமேதாவியார். இது எந்த புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆமாம், ஓல்டு புக்கில் 10th standard Tamil புக்கில் இருக்குது. இவருக்கு கனிமேதையார் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். ஏலாதியில் அதாவது உயரிய கருத்துன்னு சொல்லப்படுற கொல்லாமை அப்படின்ற ஒரு கருத்து அதில் அழுத்தி ஆழமாக சொல்லியிருக்கார். அதனால இவர் ஒரு சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிய வருது. இவர் கடை சங்கத்தில் வாழ்ந்தவர். கடைனா முதல் சங்கம், இடை சங்கம், கடைசி சங்கத்துல இருந்திருக்கார். இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் அப்படின்ட்டு 81 வெண்பாக்கள் கொண்டிருக்கு. 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்கள் இந்நூல் கொடுக்குது.
ஏலம் அப்படின்னு சொல்லப்படுறது, ஏலம்னா ஏலக்காய் தானே, அதோட சிறுநாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு ஆகியவற்றால் ஆன மருந்து பொருட்கள் தான் ஏலாதி. சரிங்களா? அது சாப்பிட்டா உடம்புல இருக்க நோய் போகும். இந்த கருத்துக்களை படித்தா அறியாமை போகும். இவ்வளோதான். அடுத்து லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம், ஔவையார் பாடல்கள். ஔவையார் பாடல்கள் அப்படின்னு சொல்லப்படும் போது ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்றது 6th standard Tamil புக்கில் ஔவையார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்திருக்கு. அதாவது திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது, இந்த கான்செப்ட். அதே போல் மூதுரை 6th standard Tamil புக்கில் தான் மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோர் சிறப்புடையான், மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிக்கும் போதே புரிஞ்சிருக்கும். இதை இயற்றினவங்க ஔவையார். சரிங்களா? இந்த ஔவையார் யாரு அப்படின்னா கொன்றைவேந்தன், நல்வழி, ஆத்திச்சூடி, இதில் இயற்றின ஔவையார். மூதுரை அப்படின்ற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்றது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுறதுனால இந்த நூலுக்கு மூதுரை அப்படின்ற பெயர் வந்துச்சு. இதுல 31 பாடல்கள் இருக்கு. நெக்ஸ்ட் 5th standard Tamil புக்கில் ஔவையார் பாடல்களாக சொல்லப்படுறது அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா, மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. இந்த பாடல்களை இயற்றினது ஔவையார். நெக்ஸ்ட் வேற என்னெல்லாம் ஔவையார் சொன்ன கருத்துக்கள், புக்கில் இல்லாத கருத்துக்கள் அப்படின்னா, சாதி இரண்டொழிய வேறில்லை, தமிழ் மக்கள் சொல்லிய அமிர்தம் என்பாம். சாரி, தமிழ் மகள். நான் இது வந்து ஏற்கனவே சொல்லணும்னு நினச்சேன். இதில் தமிழ் மகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறவங்க ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். சங்க காலத்துல மிகுதியான பாடல்களை பாடினவங்க ஔவையார். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர் ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை பூட்டி, இன்னைக்கு என்னமோ ரொம்ப குளறுது, ஏன்னா கண்டினியூஸாக பேசிட்டே இருக்கேன்றனாலயா என்னன்னு தெரியல. குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை பெருமையாக சொன்னவங்க ஔவையார். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்றது ஔவையார். எறும்புந்தன் கையால் என் சான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க ஔவையார். இளமையில் கல் அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாதுன்னவங்க ஔவையார். சாதல் நீங்க எமக்கேந்தினையே, எனக்கு கொடுத்துட்டியே சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். போர் இல்லா மகிழ்ச்சியில் இந்த உலகம் திளைக்கட்டும் அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். இவ்வே பீலி அணிந்து மாலை சூடி கண் திரள் நூன்கால் திருத்தி நெய் அணிந்து இப்படி சொன்னவங்க ஔவையார். ஔவையார் பாடிய பாடல்கள் எல்லாமே புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகையில நிறைய இடம் பெற்றிருக்கு.
அறம் சார்ந்த நூல்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே கண்டென்ட் பேச எனக்கு எனர்ஜி இல்லை. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.